காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை சட்டப்படி மேற்கொள்வேன்.
நிச்சயம் நாம் காவிரியின் உரிமையை மீட்டெடுப்போம். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை நமது போராட்டம் ஓயாது.
காவிரி நதிநீர் பிரச்சனையில் மத்திய மாநில அரசுகள் தமிழக விவசாயிகளுக்கு மிகப்பெரும் துரோகம் இழைப்பதை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தலைமையில் திருவாரூரில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காவிரி நதிநீர் பிரச்சனையில் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காமல் மத்திய பாரதிய ஜனதா அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. இப்பிரச்சனையில் எடப்பாடி பழனிசாமி அரசும் மத்திய அரசுக்கு நிர்பந்தம் அளிக்க தவறிவிட்டது. இதற்கு கண்டனம் தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் கழக பொதுச் செயலாளர் தியாகத்தலைவி சின்னம்மா வழிகாட்டுதலில் செயல்படும் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தலைமையில் காவிரி கரையோர மாவட்டங்களில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக திருவாரூரில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஜெய் ஜெய் தினகரன், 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 ஜெய் ஜெய் தினகரன். மக்கள் செல்வ டிடிவி, திராவிட தலைவர் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, திராவிட
இதனைத் தொடர்ந்து கண்டன உரையாற்றிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் எம்எல்ஏ, கர்நாடகத்தில் எடப்பாடி அணியில் போட்டியிடும் வேட்பாளர் கர்நாடகத்துக்கு போக மிச்சம் காவிரி தண்ணீர்தான் தமிழகத்திற்கு தரப்படும் என கூறியதை சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் எடப்பாடியின் இரட்டை நிலை வெட்ட வெளிச்சமாகியுள்ளதாக திரு டிடிவி தினகரன் தெரிவித்தார். விரைவில் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற இந்த துரோக கும்பலுக்கு எடுபிடிகளாக இருப்பதால் மாலையிலே துணை முதல்வர் இந்த பகுதியிலாக செல்வதால் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை பகலிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கிறார்கள். உண்மையிலேயே எனக்கு புரியவில்லை. யாரோ ஒரு நபர் பெரிய குளத்திலே அங்கே மாங்காய் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் இன்றைக்கு யாருடைய புண்ணியத்தால் அவர் அமைச்சரானார், எம்எல்ஏ ஆனார், யாரால் அவர் முதல்வராக இருந்தார், இன்றைக்கு எப்படி அவர் துரோகத்தையும் தாண்டி துணை முதல்வராக இருக்கிறார்? அவர்கள் என்ன இங்கே ஒரு கண்துடைப்புக்காக தஞ்சை டெல்டா பகுதி மக்களை ஏமாற்றுவதற்காக கூட்டம் போடுகிறார்கள். அவர்கள் கூட்டத்திலே ஆட்களுக்கு ஐநூறும் ஆயிரமும் கொடுக்கப்பட்டு கொண்டு வந்தாலும் கடைசியாக இவர்கள் பேசும் பொழுது நாற்காலியிடம் பார்த்து பேச செல்கிறார்கள். இவர்களால் கர்நாடகாவிலே வேட்பாளர் நிறுத்தப்பட்ட யுவராஜ் நேற்று சொல்கிறார், கர்நாடகாவிற்கு போகத்தான் இரட்டையிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் சொன்னதை நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். கர்நாடகாவுக்கு போக மீதியை தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம் என்று இவர்கள் இயக்கத்தைச் சேர்ந்த இரட்டை இலையில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் சொன்னார். நாங்கள் தேர்தல் ஆணையத்திலே கொடுத்திருந்த புகாரின் அடிப்படையில் இன்றைக்கு இரட்டை இலை அங்கே கிடைக்காமல் போய்விட்டது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தலைமையில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.